அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. அலிஃப் அல்லாஹுவை குறிப்பதாகும். லாம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறிப்பதாகும். மீம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறிப்பதாகும். லாம் மீம் மறுபுறம் புரண்டுள்ள மீமில் மூன்று எழுத்துகளும் அமைந்துள்ளன. அலிஃப் முதலிலும் லாம் இடையிலும் மீம் முடிவில் மறுபுறம் புரண்டும் உள்ளன. மீம் மறுபுறம் புரண்டு மஹ்லூக் என்னும் நிலையை காட்டியுள்ளது. அம்மீமுடன்தான் மூன்றெழுத்தும் ஒரே எழுத்தாகி தென்படுகிறது. ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா முழுமையானவன். அவன் ஆணுமல்ல பெண்ணுமல்ல, வானத்திலும் இல்லை பூமியிலும் இல்லை, ஆனால் எங்கும் நிறைந்தவன். வானத்தில் வைத்து வணங்குவது கும்பிடுவதற்கு சமமாகும். இந்த ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலாவிலிருந்து வெளியானதுதான் மீம். எனவே ஹக்குக்கும் மீமுக்கும் தொடர்பிருக்கிறது. இந்த தொடர்புக்கு திரையாய் இருப்பது லாமாகும். இதனை அறிதலே சாலச் சிறந்தது. அவ்வாறே அலிஃபையும் மீமையும் சம்பந்தப்படுத்துவதும் லாமேயாகும். அல்லாஹ் மிக அறிந்தவன். அலிஃப் லாம் மீம் குர்ஆனில் உள்ள எல்லா சூறாக்களினுடையவும் ஜுசுகளினுடையவும் ரகசியம். இந்த குர்ஆனாகிய கிதாபே அலிஃப் லாம் மீமின் ரகசியமாகும். இது பிரபஞ்சத்தினுடைய ரகசியம். இந்த கிதாபு அல்லாஹ்வின் ரகசியம். இந்த ரகசியத்தில் எந்த சந்தேகமும் இல்லை. இவ்விரகசியம் பயபக்தியுடையோருக்கு நேர்வழியாகிய இறை ஞானத்தை எடுத்துக்காட்டி தெளிவுபடுத்துகிறது. இறை ஒன்றே என்னும் ரகசியத்தை கற்றுக் கொடுக்கும். மறைந்துள்ள இறை தாற்பரியத்தை அறிந்து இதுதான் இறை என உள்ளத்துள் நிச்சயங்கொள்வர். இறை எண்ணத்திலே நிலைத்து நிற்பார்கள். வானத்தில் இறைவனை இருத்தி அவனுக்கு கால் கைகள் வைத்து வணங்கும் வணக்கம் ஷிர்கை உண்டாக்கும். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul quran மஅ தஃப்ஸீரி வ தப்சீர் எனும் நூலிலிருந்து.